இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஐஸ் மாதிரி ஒரு கிளைமேட்டு இருந்தாலும், ஒரு ஜில்லுன்னு ஒரு லேக் இருந்தாலும், ஒரு குளிர்மையான ஒரு மலைப்பிரதேசத்தில் இருந்தாலும், நீங்கள் அங்கே ஜில்லுன்னு இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் குளித்தாலும் உங்களுக்கு சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது. இந்த மாதிரி நீங்கள் குளித்தாலும் உங்களுக்கு எந்த நோயுமே வராது அப்படிங்கிற நம்மளுடைய அனுபவத்தை இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இதை பயிற்சியாக எடுத்த சில அன்பர்கள் தங்களுடைய அனுபவத்தையும் கொடுக்க போகிறாங்க. அதை தான் இன்றைக்கி இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி மாதம் ஆரம்பத்தில் ஊட்டி பயணம் மேற்கொண்டோம். அதில் ஊட்டியில் மாலை 6 மணிக்கு அவ்வளோ சில்லு தண்ணியில் ஒரு நீரோடையில் குளிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். வழக்கமாக குளிர்காலத்தில் நம்ம பச்சை தண்ணியில் குளித்தா உடம்பு சரியில்லாமல் போயிடும், காய்ச்சல் வந்துடும், சளி பிடிச்சிரும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம சின்ன வயசுலேருந்து அனுபவிச்சுட்டு வந்திருப்போம். ஆனால் எப்படி குளிக்கணும் அப்படின்ற முறையை அறிஞ்சு நம்ம குளிக்கும்போது உடலுக்கு அது உபாதையாக மாறாது, அது வந்து உடலுக்கு சக்தி தான் தரும் அப்படின்றத புரிஞ்சது அன்றைக்கி தான். ஏன்னா அன்றைக்கி ஊட்டியில் பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வந்தாச்சு. 2 வாரம் ஆச்சு, நார்மலாக இருந்துச்சு உடம்பு. வழக்கமாக சளி பிடிச்சிரும், காய்ச்சல் வந்துடும். ஆனால் அன்னைக்கு குளித்தது உடம்புக்கு சக்தியாக தான் மாறிச்சே தவிர உடல் உபாதையாக மாறல. அது ஐயா சொன்ன முறையில் எப்படி உடம்பை குளிர்விக்கணும் அப்படின்றத அறிஞ்சு நாங்கள் அதை பண்ணும்போது அது நல்ல ஒரு ரிசல்ட் தந்தது.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு சின்ன அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது சமீபமாக வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஜனவரி எண்டில் நான் வந்து ஊட்டியில் வந்து உச்சக்கட்ட குளிர் இருந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ஒரு டேம் வாட்டர் அதில் வந்து குளித்தோம். அது எப்படின்னா ரொம்ப கடு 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 கடுன்னு இருக்கிற தண்ணியில் வந்து குளித்த அனுபவத்தை வந்து நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஆக்சுவலாக குளிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ரொம்ப ஹெசிடேஷனாக இருந்துச்சு. ஏன்னா இதில் எப்படி குளிக்கிறது, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், ஜன்னி வந்துடும், சளி பிடிச்சிரும். ஏன்னா அவ்வளோ சில்லாக இருந்த தண்ணி இப்போ அவ்வளோ பனி அதில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அதில் எப்படி குளிக்கணும் அப்படிங்கிற குளியல் வந்து பார்த்திங்கன்னா ஐயா வந்து சொன்னார் அந்த சமயத்தில். ஸோ அதை தெரிஞ்சுட்டு நாங்கள் வந்து இறங்கின பிறகு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பத்தில் இருந்த அந்த ஒரு கடுக்கடுன்னு இருக்கிற குளிர் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அந்த தண்ணியில் அந்த நேரத்தில், அதுவும் சாயந்தரம் 6 மணிக்கு அங்கே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு அந்த தன்மைக்கு மாறிடுச்சு. அந்த ஒரு அடாப்டான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து அவ்வளோ கடு கடு கடுன்னு இருக்குது. ஆனால் குளிர் சுத்தமாக தெரியல. ரொம்ப நேரம் அதில் இருந்தோம்.
அந்த ஒரு விஷயத்துக்கு அந்த தன்மைக்கு மாறுறதுக்கு நமக்கு ஒரு குளியலுக்கான ஒரு வழிமுறை இருக்குதுங்கிறத வந்து நான் அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்போ வந்து அது பிரகாரம் நம்ம குளிக்கிற நமக்கு ஏன் இந்த மாதிரி வந்து இந்த சளி பிடிக்கிறது, தலை வலிக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தும்மல் வருது, அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் போகுது, காய்ச்சல் வருது அப்படின்னா நம்ம தவறான குளியல் முறையை கையாளும் போது இதெல்லாம் நடக்குதுங்கிறது எனக்கு புரிய வந்துச்சு. ஸோ நம்ம என்னைக்கு இதை புரிஞ்சுட்டு நம்ம சரியான முறையில் நம்ம அதை வந்து பயணித்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து குளிக்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இதை நான் வந்து அனுபவமாக பெற்றிருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இதில் வந்து நாங்கள் குளித்த அந்த வீடியோவும் இருக்கும், அதையும் நீங்கள் பாருங்கள். அது எப்படிங்கிறத வந்து ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சு நீங்களும் அதை பயன்பெறுங்க. உண்மையாலுமே அது சிறப்பான ஒரு அனுபவமாக இருந்தது. மிக்க நன்றி.
என்ன நேயர்களே, அந்த இருவருடைய அனுபவ பதிவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாலுமே நம்ம குளிக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறது எதுக்கு அப்படின்னா, ஏதோ உடம்புல அழுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக குளிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை முதல்ல வெளியேற்றணும். இந்த வெப்பம் வெளியேறலை அப்படின்னா அதிகப்படியான நோயை உருவாக்கும். இந்த உடல் அதிகமாக இன்றைக்கி நோய் வருவதற்கு காரணமே இந்த வெப்பம் தான். இது பல பேர்த்துக்கு தெரியறதே இல்லை. இது உச்சபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு குரானிக்கல் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வெப்பம் கடுமையான ஒரு நோயாக மாறுவதற்கு காரணமாக அமையுது. அப்படின்னா அப்போ குளிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது பார்த்தீங்களா? அதனால தான் அன்றைக்கி நம்ம பெரியவங்கெல்லாம் ஆற்றுல, குளத்துல, கண்வாயில், இந்த மாதிரி குளங்கள்ல, அருவிகளில் இது மாதிரியெல்லாம் குளிக்கும்போது அவங்களாம் ஆரோக்கியமாக இருந்தாங்க. இன்றைக்கி நமக்கு இருக்கிற போல் இவ்வளோ நோய்கள்லாம் கிடையாது. ஏன்னா அவங்கள அந்த குளியல் அப்படிங்கிற முறை வந்து அவங்களுக்கு வந்து முறையாக செய்து கொண்டு இருந்திருந்தார்கள். இன்றைக்கி நாம் குளிக்கிறது காக்கா குளியல் அப்படின்னு சொல்கிறோம். காக்கா கூட வந்து நல்லா அழகாக குளிச்சுட்டு தன் உடலை தூய்மையாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இயற்கையோடு வாழ்வதற்கான வாழ்வியலை வாழ்வது குளிச்சுட்டு பயன்படுத்திட்டு இருக்குது. ஆனால் நம்ம பேருக்கு மட்டும் காக்கா குளியல் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம அப்படி கூட குளிக்கிறது கிடையாது. எப்போ குளிக்கணும், எப்படி குளிக்கணும் அப்படின்னு கூட தெரியறதில்லை. எங்கே போய் குளித்தா எப்படி நம்ம உடம்புக்கு நமக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கூட தெரியாது. அதாவது குளிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற இடத்துல நம்ம போனோம் அப்படின்னா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துல நம்ம உடம்பை எப்படி வெப்பமாக்கிக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல போய் நம்ம குளித்தா கூட நமக்கு வந்து ஒன்றுமே செய்யாது. இதுதானேங்க நம்மளோட இயற்கை வாழ்வியல். நான் இதை வந்து ஹிமாலயாவில் இருக்கும்போது அங்கே கடுமையான பனி சூழ்ந்துற இடத்துல ஐஸாக உருகி வரக்கூடிய அந்த இடத்துல இருக்கும்போது நான் இதை கற்றுக்கிட்டேன். எப்படி குளிர்ச்சியாக தண்ணி வந்தாலும் அந்த இடத்துல இந்த உடலில் சளி பிடிக்காமல் எப்படி குளிக்கிறது அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். அதை கற்றுக்கிட்டதை தான் நம்மளுடைய கிருஷ்ணாத்மா டயட்டு தன்னையறியும் கலை அப்படிங்கிற பயிலரங்கத்தில் வந்து நமக்கு அனுபவத்தை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நாம் கொடுத்துட்ருக்குறோம். அந்த அனுபவத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. குளியல் அப்படிங்கிறது வெறுமனே அழுக்கு போகிறதுக்காக இல்லை அப்படிங்கிறத இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த குளிக்கிற முறை அப்படிங்கிறது உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை போக்கி ஆரோக்கியத்தை தரக்கூடியது. குளிர்ச்சியான இடத்துல குளிர்ச்சியான இருக்கக்கூடிய நீரில் குளித்தா சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துடும் அப்படிங்கிற பயம் நிறையா பேர்த்துக்கு இருக்கும். ஆனால் இவர்களுக்கோ எனக்கோ அதுபோல் இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. அப்படின்னா எப்படி குளிக்கிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த குளியல் முறையில் வந்து நமக்கு எந்த பயமும் இருக்காது அப்படிங்கிறத ஒரு அனுபவமாக வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.